ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என் சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டதை பற்றி நான் வந்து சொல்ல போகிறேன். அதுவும் என் பையனோட பர்த்டே அதுவுமா ஆசைப்பட்டு வாங்கி சாப்பிட்டு சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட கதையை தான் நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என் பையனுக்கு லாஸ்ட்டு 21ஆந்தேதி பர்த்டே முடிஞ்சதுங்க. ரொம்ப நாளாக பசங்க வந்து பக்கெட் பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு பிரியாணியே இல்லாமல் ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவு, 4 பேர் சாப்பிட்ற அளவு ஒரு பக்கெட்டில் போட்டு கொடுப்பாங்கப்பா, அதுதான் பக்கெட் பிரியாணி அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். பட் பசங்க, அப்பா அதெல்லாம் இல்லை, நீங்கள் வாங்கி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு என் ஹஸ்பண்டை கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ பர்த்டே கிஃப்டாக என் பசங்களுக்கு வந்து நாங்கள் பக்கெட் பிரியாணி, அதுவும் நல்ல ஒரு காஸ்ட்லியான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, தஞ்சாவூரில் எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 1 வீக் பிஃபோராகவே நாங்கள் வந்து யோசித்து விசாரித்து வச்சுருந்தோம். தொப்பி வாப்பா வந்து கொஞ்சம் பிராண்டடு, பிரான்ச்சும் அதிகம், தமிழ்நாடு ஃபுல்லாக பிரான்ச் இருக்குது, அதனால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து டிசைட் பண்ணி போனோம். பையனுக்கு ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இருந்துச்சு, புது ட்ரெஸ்ஸு. ஏற்கனவே ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்திருந்தோம். ரிலேட்டிவ்க்கு கல்யாணம்லாம் வந்ததுனால பையன் ஏற்கனவே போட்டுட்டான். ஓகே, புது ட்ரெஸ் வந்து நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக கொஞ்சம் பிஃபோராகவே கிளம்பிட்டோம். ஆன் the வேயில் இந்த ரோட்டு கடையில் ஜூஸ் குடிக்கிறீங்களான்னு இந்த அக்கா கேட்டாங்க. ஓகே, நம்ம குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் குடிக்கணும்னு தோணலை, பட் கேட்டாங்க, ஜூஸ் குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அவங்களுக்கும் ஒரு சின்ன வியாபாரம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நின்று ஜூஸு குடிச்சிட்டு திரும்பவும் நாங்கள் வந்து கிளம்பிட்டோங்க. ஆன் the வேயில் கொஞ்சம் மாஸ்க்கு அதெல்லாமே இருந்தது. அதுவும் இவங்க கடை தானா, மாஸ்க்லாம் வாங்கிக்கோங்க பையனுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா வாங்கிட்டு போங்கக்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அந்த மாஸ்க்கையும் பார்த்து அப்படியே லைனில் வாங்கிக்கிட்டோம். சக்கரை போடணுமா போட வேணாமா, நாட்டு சக்கரை வேணுமா எல்லாமே வந்து கேட்டாங்க. கம்ப்ளீட்டாக கேட்டுட்டு தான் வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தாங்க. இந்த மாஸ்க் கடையும் அவங்களோடது தான், அதனால் மாஸ்க்கும் அப்படியே வாங்கிக்கிட்டோம். வாங்கிக்கிட்டு ஓகே, நம்ம கேக் ஆர்டர் போட்டதை வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நார்மல் கேக் தான் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். அதையும் வாங்கிக்கிட்டு தொப்பி பாப்பா கடைக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது இந்த தொப்பி பாப்பா கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 10க்கும் மேற்பட்ட ஊரில் வந்து பிரான்ச் இருக்குது, அதனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால ஒரு பக்கெட் பிரியாணியும் ஃப்ரான் கறியும் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். ஆர்டர் போட்டு வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். 1047 ரூபா 81 பைசான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஃப்ரான் கறி வந்து 271 ரூபான்னு போட்டிருந்தாங்க. ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் ஃபீல் பண்ணேன். ஓகே, டேஸ்ட் அந்தளவு நல்லா இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்போட கேக்கு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு என் பையனுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் சிம்பிளாக வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து சொல்லலை. ஏன்னா நைட் ஆகிடுச்சு அவன் கேக் வெட்டுறதுக்கே.
இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வேறு ஏரியாவில் இருக்காங்க. அதுவும் நைட் டைம்னால் விடவே மாட்டாங்க. ஒரு 7 மணி 6 மணினா கூட விட மாட்டாங்க அவங்க அந்த ஏரியாவிலேருந்து இங்கே வர்றதுக்கு பசங்களை. அதனால நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் மட்டும் நாங்கள் இருந்து வெட்டி ஒரு சின்ன செலிப்ரேஷனாக முடிச்சுக்கிட்டோம். பாதி கேக் இருந்துச்சு, சரி அது காலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேக் பண்ணி திரும்ப பத்திரமா வந்து எடுத்து வச்சுக்கிட்டு காலையில் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கெலாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்கிட்டோம். காலையிலேயே வந்து ஸ்கூலில் பசங்களுக்கு 5 ஸ்டார் சாக்லேட் வந்து கொடுத்து அமுச்சு விட்ருந்தோம். மற்ற பசங்களுக்கு கொடுக்கறதுக்காக கொடுத்து அமுச்சிருந்தோம். பென்சில் வேணுமா சாக்லேட் வேணுமான்னு கேட்டதுக்கு என் பையன் சாக்லேட்டே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால நம்ம ஒரு ரூபா சாக்லேட்லாம் வாங்கி தர வேணாம், நல்லா பெட்டரான சாக்லேட்டாகவே வாங்கி கொடுத்துருவோன்னு சொல்லி வாங்கி கொடுத்து அமுச்சிருந்தோம். 5 ஸ்டார் தான் கொடுத்து அமுச்சிருந்தோம். இது முடித்ததுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். ஆசை ஆசையாக பக்கெட் பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு கேசரி, பச்சடி, ரைத்தா வச்சுருந்தாங்க. நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கின ஃப்ரான் இருந்துச்சு. ஒரு 5 லெக் பீஸ் இருந்தது. 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி இருந்தது. 5 முட்டை வச்சுருந்தாங்க. 1041 ரூபா பிரியாணிக்கு இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நான் ஒஸ்ட்டாக தாங்க ஃபீல் பண்ணேன். இந்த டேஸ்ட் வந்து நம்ம ரோட்டு கடையில் கொடை பிரியாணி விற்கிறாங்க இல்லைங்களா, கொடைக்கு கீழே அவங்கள்ட்ட இருக்கிற அதே அளவு தான் வந்து டேஸ்ட் இருந்துச்சு. அவ்வளோலாம் பெட்டராலாம் இல்லை. அரிசி வந்து அவங்க ஜீரக சம்பா போடுவாங்க, இவங்க பாஸ்மதி போட்டிருந்தாங்க. பாஸ்மதி அரிசியும் ரொம்ப லாங்காலாம் இல்லைங்க, ஓரளவு சுமாரான அரிசியை தான் பாஸ்மதி ரைஸ் போட்டிருந்தாங்க. நம்ம இதை விட பெட்டரான நான் பிரியாணியெல்லாம் வந்து இதை விட கம்மியான காஸ்ட்டுக்கு நான் சாப்பிட்ருக்கேன். நான் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தேன். சாதமுமே குழஞ்சிருந்தது. பிரியாணி அரிசி குழஞ்சிருந்ததுனால அது டேஸ்ட்டே வந்து போயிடுச்சு. ஃப்ரான் பிரியாணி 245 ரூபா கிட்டத்தட்ட வாங்கிக்கிட்டாங்க. அதில் எறாவே வந்து ஒரு 10 பீஸ் தான் எறா இருந்தது. வெங்காயத்தை அரைச்சி கிரேவி பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. ராய்த்தா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு. அதனால் அந்த கேசரியில் வெண்ணிலா எசன்ஸோட டேஸ்ட்டு தான் இருந்தது ஒழிஞ்சு நெய்யோட டேஸ்ட்லாம் இல்லவே இல்லை. முந்திரி பருப்பு திராட்சைன்னு எதுவுமே இல்லைங்க. ரொம்ப எதிர்பார்ப்போடு போய் பல்பு தான் வாங்கியிருக்கோம். அடுத்த வாட்டி இந்த தொப்பி வாப்பா போவோன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த தொப்பி வாப்பா வந்து நாங்கள் போகவும் மாட்டோம், யாருக்கும் ரெஃபர் பண்ணவும் மாட்டோங்க. ஒஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. எங்களோட காசு தான் வந்து போச்சு. ரொம்ப ரொம்ப மட்டமாக இருந்துச்சு. தொப்பி வாப்பா பிரியாணி யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாதுங்க. என்னோடய ரிவ்யூ வந்து இதுதான். ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம பே பண்ண காசுக்கு ஒர்த்தாகவே இல்லை. ரொம்ப காசை வந்து வேஸ்ட் பண்ணதாக ரொம்ப ஃபீல் பண்ணேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. Thank you friends.